ஹாய் மக்களை, வணக்கம். நான் உங்கள் கொஞ்சம் கேளுங்களிலிருந்து நதியா பேசுகிறேன். இந்த வருஷம் நம்ம தமிழக பட்ஜெட்டில், அதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் நிறைய நல்ல ஸ்கீமை அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம சிஎம் ஐயா அவர்களுக்கு மிகவும் ஃபேவரட்டான ஒரு திட்டம் என்னென்னா தாயுமானவர் திட்டம். அதை வருகிற ஜூன் மாதத்துலேருந்து செயல்படுத்த போகிறாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வறுமையை குறைக்கிறதும் வறுமையை ஒழிப்பை வந்து செயல்படுத்துறதும் தான் இந்த திட்டத்தோட நோக்கம். நெக்ஸ்ட்டு டூ இயர்ஸில் இதை அவங்க வந்து செஞ்சு முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஏறக்குறைய அஞ்சு லட்சம் ஏழை குடும்பங்கள் வறுமையிலிருந்து மீட்டெடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு யாரெல்லாம் தகுதியானவர்கள் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த திட்டத்தில் ஃபஸ்ட்டு சேர்றதுனா முத முத ஒரு கண்டிஷன் இருக்குங்க. தமிழ்நாட்டில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்க வேண்டும். இங்கே நிரந்தரமாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணவே முடியும். அடுத்து யாரெல்லாம் தகுதியானவர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆதரவற்றோர்கள், வயதான மக்கள் அதாவது முதியவர்கள், ஒற்றை பெற்றோர் அதாவது சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலி இருக்காங்கல்ல அவங்க, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், இந்த நாலு கேட்டகரியில் இருக்க ஏதாவது ஒன்றில் சேர்ந்தவர்களாக இருந்தால் போதும், இவங்க மட்டுமே இந்த திட்டத்துக்கு தகுதியானவர்கள். இந்த திட்டம் முழுக்க முழுக்க இவங்களுக்காகவே செயல்படுத்தப்படுகிறது. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. அதாவது இந்த திட்டத்தில் சேரணும்னா ஆதார் கார்டு வேணும், அதேமாரி உங்கள் மொபைல் நம்பர் வந்து வேணும் கண்டிப்பாக. உங்களுக்கு ஒரு வங்கியில் கணக்கு தொடங்கி அந்த கணக்கு என்ன கொடுக்கணும். மிக மிக முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் சேர்றதுக்கு குடியிருப்பு சான்றிதழ் வாங்கணும் வாங்கணும் அதாவது இருப்பிட சான்றிதழ் கண்டிப்பாக வேண்டும். அப்போ தான் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த திட்டத்தை நம்ம எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம், எலெக்ஷன் ரிசல்ட்டு ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் வந்து செயல்படுத்த போகிறாங்க. இதுக்காக ஒரு குழு அமைச்சு அதை முதற்கட்டமாக ஒரு அஞ்சு மாவட்டங்களில் வந்து சோதனை முயற்சியில் அதை செயல்படுத்த போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா மாவட்டத்துக்கும் அப்படியே வரும். இப்போதைக்கு இதை அப்ளை பண்ணுற லிங்க் இந்த மாதிரி எதுவுமே அனௌன்ஸ் பண்ணல. ஸோ அந்த ஒ ஒன்ஸ் அந்த அவங்கள கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அஃபீஷியலாக எல்லாமே அனௌன்ஸ் பண்ணி லிங்கெல்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைங்கிறத ஜூன் மந்த் நமக்கு தெரியும். இதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸு புதிய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் கேளுங்கள் என்ன ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் ஏதாவது ஒரு ஸ்கீமை பற்றி தேவைப்படுதுன்னா நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்துடன் வீடியோ வரும். நன்றி, thank you.